அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான சகோதரர்களே, இன்று நாம் மிகவும் ஆழமான நம் அனைவரின் வாழ்க்கையோடும் தொடர்புடைய ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். அல்லாஹ்வின் பரக்கத், அதாவது அருள். குறிப்பாக நமது வீடுகளில் அந்த பரக்கத் நிலைத்திருக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் அதை இழக்கும்போது வெளிப்படக்கூடிய சில அறிகுறிகளைப் பற்றியும் தான் நாம் சிந்திக்கப் போகிறோம். பரக்கத் என்றால் என்ன? பலர் பணமும் செல்வமும் மட்டும் குவிவதுதான் பரக்கத் என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய பார்வையில் பரக்கத் என்பது அல்லாஹ் வழங்கும் அருளின் ஐஸ்வர்யத்தின் அமைதியின் ஒரு முழுமையான நிலையாகும். குறைந்த செல்வத்தில் அதிக திருப்தியை அனுபவிக்க முடிவது பரக்கத். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் அன்பாகவும் இணக்கமாகவும் வாழ முடிவது பரக்கத். நமது பிள்ளைகள் சாலிஹீன்களாக நல்லவர்களாக வளர்வது பரக்கத். அந்த வீட்டில் செய்யும் இபாதத்களுக்கு, வணக்கங்களுக்கு ஒரு தனி ஆன்மீக இன்பம் கிடைப்பது பரக்கத். ஆனால் சில சமயங்களில் சில வீடுகளிலிருந்து இந்த பரக்கத் நீங்கிவிடக்கூடும். ஏன் அது நிகழ்கிறது? நமது தவறுகளாலேயே பல சமயங்களில் அது நிகழ்கிறது. அல்லாஹுக்கு பிடிக்காத விஷயங்கள் அந்த வீட்டில் தொடர்ந்து நடக்கும்போது, குர்ஆன் ஓதுதலோ அல்லது தொழுகையோ இல்லாமல் அந்த வீடுகள் மயானத்தைப் போல மாறும்போது அங்கிருந்து மலக்குகள், வானவர்கள் விலகிச் சென்று விடுகிறார்கள். ஷைத்தானின் பிரசன்னம் அதிகரிக்கிறது. பரக்கத் இழந்த வீட்டின் அறிகுறிகள். அப்படி பரக்கத் இழந்த ஒரு வீட்டிற்கு சில அறிகுறிகள் காணப்படலாம். இதை கேட்கும்போது யாரும் பயப்படவோ அல்லது மற்றவர்களைப் பற்றி தவறாக நினைக்கவோ அல்லமாறாக நமது வீடுகளைப் பற்றி மறுபரிசீலனை செய்யவும் திருத்தங்களை செய்யவும் வேண்டியான தொடர்ச்சியான தூக்கமின்மை. அதில் முதலாவதாக அறிஞர்கள் குறிப்பிடுவது அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஏற்படும் தொடர்ச்சியான தூக்கமின்மை. நாம் ஒரு புதிய வீட்டிற்கு குடிபெயரும் போது முதல் சில நாட்கள் தூக்கம் சரியாக வராமல் இருப்பது இயல்பு. இடமாற்றத்தின் பிரச்சனை. ஆனால் பல ஆண்டுகளாக வசிக்கும் எந்தவிதமான ஆரோக்கிய பிரச்சனையும் இல்லாத ஒருவருக்குதான் வீட்டிற்கு வந்தால் மட்டும் தூக்கம் வராமல் இருப்பது, காரணமற்ற அமைதியின்மையை உணர்வது, நெஞ்சு படபடப்பு அதிகரிப்பது, வெளியே எங்கே சென்றாலும் நன்றாக தூங்க முடிவது, ஆனால் வீட்டிற்கு திரும்பியதும் மீண்டும் இதே நிலை தொடர்வது. இது அந்த வீட்டின் ஆன்மீக அமைதியின்மையின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். வணக்கங்களில் ஆர்வமின்மை. இரண்டாவதாக ஒரு வீட்டில் இபாதத் வணக்கம் செய்வதற்கான ஆர்வமும் உற்சாகமும் குறைவது. உதாரணமாக பழைய வீட்டில் வசித்தபோது சரியாக தொழுத, தாராளமாக குர்ஆன் ஓதிய திக்ருகள் செய்த ஒருவர் புதிய வீட்டிற்கு மாறிய பிறகு அல்லது கொஞ்ச காலமாக இந்த வீட்டில் வசிக்கும்போது வணக்கங்களின் மீது ஒரு விதமான சோம்பல். தொழுகைக்கு நின்றால் ஒரு ஆர்வமின்மை, குர்ஆன் ஓத தோன்றவில்லை, மனம் அதில் நிலைக்கவில்லை, மிகப்பெரிய பாரமாக வணக்கங்கள் அனுபவப்படுகின்றன. இதுவும் பரக்க குறைவதன் அறிகுறியாகும். ஏனெனில் அல்லாஹ்வின் பரக்கத்துள்ள ஒரு வீட்டில் வணக்கம் செய்ய நமக்கு ஒரு தனிப்பட்ட ஆனந்தம் தோன்றும். அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் அருளின் மலக்குகள் இறங்கும் இடமாகும் அது. தீங்கு விளைவிக்கும் ஜீவராசிகளின் பிரசன்னம். மூன்றாவதாக வீட்டின் சுற்றுப்புறத்திலோ அல்லது வீட்டிற்கு உள்ளேயோ அசாதாரணமான முறையில் தீங்கு விளைவிக்கும் ஜீவராசிகளின் பிரசன்னம்.
குறிப்பாக பாம்புகள். நமது வீட்டின் சுற்றுப்புறம் காடோ புதரோ இல்லாத அல்லது எலிகளின் தொல்லை இல்லாத சுத்தமாக பேணப்படும் ஒரு இடமாக இருந்தும் வீட்டின் சுவர்களிலோ அறைகளிலோ வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு முறை விஷமுள்ள பாம்புகளை காண்பது என்பது சாதாரணமாக காண வேண்டிய ஒன்றல்ல. அதுபோல இரவு நேரங்களில் நாம் தூங்கச் செல்லும்போது வீட்டின் சுற்றுப்புறத்தில் பூனைகள் காரணமின்றி நிறுத்தாமல் கரையும் சத்தம், இது தொடர்ச்சியாக தொடர்வது பலப்போழும் புலப்படாத சில தொல்லைகளின் பகுதியாக நிகழலாம் என்று அனுபவசாலிகள் கூறுகிறார்கள். அசாதாரண சத்தங்கள். நான்காவதாக அந்த வீட்டின் கதவுகளையும் ஜன்னல்களையும் திறக்கும் போதும் மூடும் போதும் ஏற்படும் அஸ்வஸ்ததையை ஏற்படுத்தும் சத்தங்கள். இது கீல்களில் ஜாயிண்ட்ஸ் எண்ணெய் இடாததினாலோ மரம் சேதமடைந்ததினாலோ ஏற்படும் பௌதிக பிரச்சனை அல்ல. மாறாக எந்த குறையும் இல்லாத புதிய கதவுகள் கூட திறக்கும்போது மிகவும் எரிச்சலூட்டும் இரிட்டேட்டிங் சத்தங்களை ஸ்திரமாக கேட்பது. சில சமயங்களில் அறையில் யாருமில்லாத நேரத்தில் கதவை தட்டும் சத்தம் கேட்பது அல்லது ஜன்னல்கள் தாமாக திறப்பது அல்லது மூடுவது போன்ற உணர்வுகள் ஏற்படுவது. இவையெல்லாம் அந்த வீட்டின் அமைதியை கெடுக்கும் விஷயங்கள். ஏன் பரக்கத் குறைகிறது? இத்தகைய அறிகுறிகளை காணும்போது நாம் பயப்படக்கூடாது. மாறாக ஏன் நமது வீட்டிலிருந்து பரக்க நஷ்டப்பட்டது என்று சிந்திக்க வேண்டும். அதற்கான முக்கிய காரணம் அந்த வீட்டில் அல்லாஹுவின் சட்டங்கள் பேணப்படவில்லை என்பதாகும். தொழுகை சரியான நேரத்தில் நிறைவேற்றப்படாத, குரான் ஓதுதல் இல்லாத, சங்கீதமும் தேவையற்ற கேளிக்கைகளும் ஆரவாரங்களும் மாத்திரமுள்ள ஒரு வீடு ஷைத்தானின் வசிப்பிடமாக மாறும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்தது என்ன? உங்கள் வீடுகளை கப்றுகளாக கல்லறைகளாக ஆக்காதீர்கள் என்று. அதன் அர்த்தம் என்ன? கல்லறையில் தொழுகை இல்லை, குரான் ஓதுதல் இல்லை. அதுபோல நமது வீடுகளும் ஆகக்கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக காணலாம். சூரத்துல் பக்கரா ஓதப்படும் வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடிவிடுகிறான். பரக்கத்தை மீண்டும் கொண்டு வர வழிகள். ஆகையால் பிரியமானவர்களே, நமது வீடுகளுக்கு பரக்கத்தை திரும்ப கொண்டு வர நாம் முயற்சிக்க வேண்டும். தொழுகையை நிலைநிறுத்துதல். அதற்கான முதலாவது வழி வீடுகளில் கிருத்தியமாக தொழுகையை நிலைநிறுத்துவது. ஆண்கள் பள்ளிவாசலுக்குச் சென்று ஜமாஅத்தாக தொழ முயற்சிக்கவும், பெண்கள் வீடுகளில் கிருத்திய நேரத்தில் தொழவும். அத்துடன் ஃபர்லு கட்டாய தொழுகைகளுக்கு புறம்பாக சுன்னத் தொழுகைகளை வீடுகளில் வைத்து நிறைவேற்றுவது பரக்கத்தை அதிகரிக்கும். குரான் ஓதுதல். இரண்டாவதாக எல்லா நாட்களும் வீடுகளில் குரான் ஓதவும். அர்த்தம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அல்லாஹ்வின் வார்த்தையான குரான் ஓதப்படும் இடத்தில் மலக்குகளின் பிரசன்னம் உண்டாகும், அமைதி இறங்கும். குறிப்பாக சூரத்துல் பகரா முடிந்தால் முழுமையாக ஓதவும் அல்லது குறைந்தபட்சம் அதன் சில பகுதிகளையாவது தினமும் ஓதவும். பிஸ்மில்லா மற்றும் சலாம். மூன்றாவதாக வீடுகளுக்குள் நுழையும் போதும் அங்கிருந்து வெளியேறும் போதும் உணவு உண்ணும் போதும் எல்லா காரியங்களுக்கும் பிஸ்மில்லா கூறவும். வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் சொல்லவும். வீட்டில் யாரும் இல்லை என்றால் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன், எங்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும் என்று கூறவும். இது ஷைத்தானை வீட்டில் நுழைவதிலிருந்து தடுக்கும்.
சுத்தம். நான்காவதாக வீடுகளை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கவும். உடல் சுத்தமும் ஆன்மீக சுத்தமும் முக்கியம். தேவையற்ற புகைப்படங்களையும் சிலைகளையும் வீடுகளிலிருந்து அகற்றவும். ரஹ்மத்தின் அருளின் மலக்குகள் நுழைவதற்கு இது தடையாக அமையும். காலையிலும் மாலையிலுமான திக்ருகள், ஆயத்துல் குர்சி ஆகியவற்றை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நமது வீடுகளை அல்லாஹுவை நினைவுகூரும் வணக்கங்களால் நிறைந்த இடங்களாக மாற்றுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் வீடுகளிலும் அமைதியையும் அன்பையும் பரக்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நிறைத்து தருவானாக. எல்லாவித ஷைத்தானிய தொல்லைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.